J K செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகள்.
தொழிற்சங்கங்களின் கோரிக்கையோ அழுத்தமோ இன்றி வரலாற்றில் அரசாங்கம் ஒன்றினால் மிக கூடிய சம்பள அதிகரிப்பு வழங்கப்பட்டுள்ள நிலையில் சுகாதார தொழிற்சங்கங்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுவதை ஏற்க முடியாது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் அரசு சேவை ஐக்கிய தாதியர் சங்கத்திற்கு இடையிலான சந்திப்பு இன்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற போதே அவர் இதனை குறிப்பிட்டார். வரையறுக்கப்பட்ட செலவுகளுக்கு உட்பட்டிருக்கும் தற்போதைய பொருளாதார நிலையிலும் கூட அரசு சேவையை வினைத்திறனாக ஈடுபடுத்தல், தகைமையுள்ள நபர்களை அரச சேவைக்கு ஈர்த்து கொள்ளல் மற்றும் அரசு சேவையை ஊக்குவிப்பதற்காக இம்முறை வரவு செலவு திட்டத்தில் அரச ஊழியர்களின் அடிப்படை சம்பளத்தை அதிகரிப்பது தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்தியதாகவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். இம்முறை வரவு செலவு திட்டத்தில் ஆறு முறைமைகளில் சம்பள உயர்வு வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்த ஜனாதிபதி, இதன் பிரகாரம் மிக குறைந்த அடிப்படை சம்பளத்தை பதினைந்து ரூபாவினால் அதிகரித்தல், மேலதிக நேர கொடுப்பனவை அதிகரித்தல், விடுமுறை நாள் கொடுப்பனவை அதிகரித்தல், எண்பது வீதத்தினால் வருடாந்த சம்பளம் அதிகரிப்பு, முழுமையான சம்பள அதிகரிப்பிற்கு அமைய ஓய்வூதிய கொடுப்பனவை அதிகரித்தல் மற்றும் உழைக்கும் போது செலுத்தும் வரி எல்லையை அதிகரித்தல் என்பவற்றை மேற்கொண்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த சம்பள அதிகரிப்பு அரச சேவையில் அதிக அளவானவர்களால் பாராட்டப்படுவதாகவும் அது தொடர்பில் புதிய அரசாங்கத்தின் ஆர்வத்தை பாராட்டுவதாகவும் ஜனாதிபதியிடம் கூறிய அரச சேவை ஐக்கிய தாதியர் சங்க பிரதிநிதிகள் தாதியர் சேவையில் தற்போது காணப்படுகின்ற பிரச்சினைகள் குறித்தும் ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு வந்ததோடு அவற்றைக்கு துரித தீர்வு பெற்றுத் தருமாறும் கோரிக்கை விடுத்தனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான தரம் ஐந்து புலமைப்பரிசில் பரீட்சையின் மறுபரிசீலனை முடிவுகள் இலங்கை பரீட்சைகள் திணைக்களத்தினால் வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி திருத்தப்பட்ட மதிப்பெண்களின் அடிப்படையில் பாடசாலைகளுக்கு விண்ணப்பிக்க தற்போது வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாக கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. தொடர்புடைய விண்ணப்ப படிவம் பாடசாலைகளின் அதிபர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதுடன் விண்ணப்பதாரர்கள் அதனை அதிபரிடம் இருந்து பெற்று முறையாக பூர்த்தி செய்து சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை அதிபருக்கு திருப்பி அனுப்ப வேண்டும் என்பதுடன் அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு முன் விண்ணப்பங்களை நிகழ்நிலையில் சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த அறிவிப்பானது மறுபரிசீலனை முடிவுகளின் அடிப்படையில் தகுதி பெற்ற மாணவர்களின் பெற்றோருக்கும் சம்பந்தப்பட்ட அதிபர்களுக்கும் அமைச்சினால் விடுவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் தெல்லிப்பளையில் நேற்றைய தினம் கைது செய்யச் சென்ற போலீசார் மீது சந்தேக நபர் ஒருவர் தாக்குதல் நடாத்திவிட்டு தப்பிச் சென்ற சந்தேக நபர் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. குறித்த சந்தேக நபரை கைது செய்யுமாறு நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்துள்ளது. நீதிமன்றத்தின் கட்டளையை நிறைவேற்றுவதற்காக தெல்லிப்பளை போலீசார் குறித்த சந்தேக நபரை கைது செய்வதற்கு சென்றிருந்தனர். இதன்போது சந்தேக நபர் தகாத வார்த்தை பிரயோகங்களை பிரயோகித்து போலீசார் மீது கொட்டானால் தாக்குதல் நடத்தியுள்ளார். தொடர்ந்தும் அங்கிருந்து அந்நபர் தப்பிச் சென்றுள்ளார். இந்நிலையில் தாக்குதலுக்குள்ளான போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் குறித்த சந்தேக நபரை கைது செய்வதற்காக நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்துள்ளது. கனடாவின் அல்பர்டா மாகாணத்தில் மன்னன் தட்டம்மை அல்லது மணல்வாரி என்னும் வைரஸ் தொற்று வேகமாக பரவி வருகின்றது. இதுவரை பதிமூன்று பேருக்கு தட்டம்மை தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளதுடன் ஒரு வயது முதல் ஐம்பத்தி நான்கு வயது வரையுள்ளவர்கள் தொற்றினால் பாதிக்கப்பட்டுள்ளமையும் கண்டறியப்பட்டுள்ளது. தட்டம்மை வைரஸ் தொற்று புயல் போல் பரவி வருவதாக தெரிவித்துள்ள அல்பர்டா சிறார் மருத்துவமனையின் குழந்தைகள் நல மருத்துவர் சித் தாக்கூர், தடுப்பூசி பெறாதவர்கள் பலரை இந்த தொற்று பாதிக்கும் என்பதனால் அடுத்த சில வாரங்களில் தொற்றால் பாதிக்கப்படுவோரின் எண்ணிக்கை கணிசமாக அதிகரிக்கும் எனவும் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் அல்பர்டா மாகாண மக்கள் தட்டம்மைக்கான தடுப்பூசி பெற்றுள்ளதை உறுதி செய்து கொள்ளுமாறும் மருத்துவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்தினுடைய தனிப்பட்ட செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளவர் தொடர்பில் பல்வேறு சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இவர் பெண்களுக்கு எதிரான குற்றச் செயல்களுடன் தொடர்புடையவர் என குருநாகல் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகர குற்றம் சுமத்தியுள்ளார். தயாஸ்ரீ ஜெயசேகர மோசமில்லாத அமைச்சர் எனவும் விஜித ஹேரத் மோசமில்லாத அமைச்சர் என்ற போதிலும் அவரது செயலாளர் ஒரு தனிப்பட்ட ரீதியில் மோசமான நபர் எனவும் தயாஸ்ரீ ஜெயசேகர தெரிவித்துள்ளார். குறித்த நபரால் அமைச்சகத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அச்சம் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். வெளிநாட்டு தொழில்முறைகள் மற்றும் ஒழுங்கான நடத்தைகளை கொண்டவர்களே அரசாங்கத்தின் குறித்த பகுதிக்கு நியமிக்கப்பட்டிருக்க வேண்டும். இருப்பினும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இவ்விடயத்தில் தவறு விட்டிருப்பது ஏன் எனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். தாய்லாந்தில் விசா இல்லாமல் தங்கும் காலம் இலங்கை உட்பட பல நாடுகளுக்கு அறுபது நாட்களில் இருந்து முப்பது நாட்களாக குறைக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தமது நாட்டின் விசா விலக்கு திட்டத்தை பயன்படுத்தி பலர் சட்டவிரோதமான முறையில் வணிகங்களை மேற்கொள்வதாக தாய்லாந்தின் சுற்றுலா மற்றும் விளையாட்டு அமைச்சகம் அறிவித்துள்ளது. இந்த அபாயத்தை கட்டுப்படுத்தும் வகையில் இந்நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சகம் குறிப்பிட்டுள்ளது. எனினும் குறித்த திட்டத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தி அறிவிப்பதற்கு முன்னர் மேலதிகமாக கலந்துரையாடல் நடத்தப்படும் எனவும் அந்நாட்டு அமைச்சகம் அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை மாதம் முதல் தொன்னூற்றி மூன்று நாடுகளைச் சேர்ந்த கடவுச்சீட்டு வைத்திருப்பவர்கள் அறுபது நாட்கள் வரை சுற்றுலா நோக்கங்களுக்காக தாய்லாந்திற்குள் நுழைய அரசாங்கம் அனுமதி வழங்கியிருந்தது.
இருப்பினும் நீண்ட தூர சுற்றுலா பயணிகள் சராசரியாக பதினான்கு முதல் இருபத்தி ஒரு நாட்கள் மாத்திரமே தங்கியிருப்பதுடன் குறுகிய தூர பயணிகள் ஒரு பயணத்திற்கு இரண்டு வாரங்களுக்கும் குறைவாகவோ அல்லது சராசரியாக ஏழு நாட்களுக்கோ செலவிடுவதனால் தாய்லாந்து சுற்றுலா இயக்குநர்கள் இது குறித்து கவனம் செலுத்தியுள்ளனர். இதேவேளை அந்நாட்டில் சட்டவிரோதமாக வேலை செய்யும் அல்லது வணிகம் செய்யும் வெளிநாட்டினரின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதனால் தாய்லாந்தின் பயண முகவர்கள் சங்கம் முன்னதாக அமைச்சகத்திடம் இந்த கவலையை எழுப்பியிருந்தது. இதேவேளை தாய்லாந்தின் விடுதிகள் சங்கம் விருந்தினர்களுக்கு தினசரி சட்டவிரோதமாக வாடகைக்கு விடப்படும் இடங்களின் எண்ணிக்கை அதிகரிப்பதற்கு இது ஒரு காரணம் எனவும் குறிப்பிட்டுள்ளது. இந்த பின்னணியில் அந்நாட்டின் பல்வேறு பிரதேசங்களில் சட்டவிரோத நடவடிக்கைகள் குறித்து ஒரு சிறப்பு கூட்டு செயற்பாட்டு மையம் விசாரணை நடத்தியுள்ளதாகவும் அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.